அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலு பத்தாயிரம் சப்ஸ்கிரைப் வந்து ரீச் ஆகிருக்கு. ஆர்சிசி சார்பாக உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கி நம்ம அரசியலமைப்பிலிருந்து ஐம்பது முக்கிய வினாக்கள் இன்று நாம் பார்க்க போகிறோம். இந்த ஐம்பது வினாக்களும் TNPSC படிக்கும் மாணவர்களால் எடுக்கப்பட்டது. வாங்க வினாக்கள் பார்க்கலாம்.
ஒன்றாவதுனா, மாநில ஆளுநரின் நிர்வாக அதிகாரம் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? நூற்றி ஐம்பத்தி நாலில் ஒன்று. மாநில ஆளுநரின் நிர்வாக அதிகாரம் பற்றி கூறும் சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி நாலில் ஒன்று. ரெண்டாவதுனா, தமிழ்நாடு சட்ட மேலவை நீக்கம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. தமிழ்நாடு சட்ட மேலவை நீக்கம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. மூன்றாவது, தமிழகத்தில் சட்ட மேலவையை நீக்கிய முதல்வர் யார்? எம் ஜி ராமச்சந்திரன். தமிழகத்தில் சட்ட மேலவையை நீக்கிய முதல்வர் எம் ஜி ராமச்சந்திரன். நான்காவது, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசங்கள் பொதுவான உயர் நீதிமன்றங்கள் நிறுவ வழிவகுத்த சட்ட திருத்தம் எது? ஏழாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசங்கள் பொதுவான உயர்நீதிமன்றம் நிறுவ வழிவகுத்த சட்ட திருத்தம் ஏழாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அஞ்சாவதுனா, மத்திய அரசின் ஒவ்வொரு நடவடிக்கையும் குடியரசுத் தலைவர் பெயரிலேயே மேற்கொள்ள வேண்டும் என கூறும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு எழுபத்தி ஏழு. மத்திய அரசின் ஒவ்வொரு சட்ட நடவடிக்கையும் குடியரசுத் தலைவர் பெயரிலேயே மேற்கொள்ள வேண்டும் என கூறும் சட்டப்பிரிவு சட்டப்பிரிவு எழுபத்தி ஏழு. அடுத்த வினா ஆறாவது வினா, போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் குடியரசுத் தலைவர் யார்? நீலம் சஞ்சீவி ரெட்டி. போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் குடியரசுத் தலைவர் நீலம் சஞ்சீவி ரெட்டி. ஏழாவது வினா, குடியரசுத் தலைவராக பயனா பணியாற்றிய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யார்? எம் ஹிதயத்துல்லா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் குடியரசுத் தலைவராக பணியாற்றிய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி யாருன்னா எம் ஹிதயத்துல்லா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. எட்டாவது, சட்ட மேலவை தேர்தலில் ஆளுநரால் நியமிக்கப்படும் உறுப்பினர்கள் எத்தனை பேர்? ஆறில் ஒரு பங்கு. சட்டமேலவை தேர்தலில் ஆளுநரால் நியமிக்கப்படும் உறுப்பினர்கள் எண்ணிக்கை எத்தனை பேர்னா ஆறு பேர்ல ஒரு பங்கு.
ஒன்பதாவது, குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கும் வாக்காளரை எத்தனை நபர்கள் முன்மொழிய மற்றும் வழிமொழிய வேண்டும்? ஐம்பது நபர்கள். குடியரசுத் தலைவருக்கு போட்டி போடக்கூடிய அந்த வாக்காளராக இருக்கக்கூடியவரை எத்தனை நபர்கள் முன்மொழிய மற்றும் வழிமொழிய வேணும்? ஐம்பது நபர்கள். பத்தாவது, குடியரசு தினத்தன்று செங்கோட்டையில் தேசிய கொடியேற்றுபவர் யார்? குடியரசுத் தலைவர். குடியரசு தினத்தன்று செங்கோட்டையில தேசிய கொடியேற்றுவர் யாருன்னா குடியரசுத் தலைவர். அதே சுதந்திர தினத்தன்று செங்கோட்டையில கொடியேற்றுவர் யாருன்னா பிரதமர். பதினோராவது வினா, மூடிய வாக்கு பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு நூறு. மூடிய வாக்கு பற்றி கூறும் சட்டப்பிரிவு சட்டப்பிரிவு நூறு. பன்னெண்டாவது வினா, காங்கிரஸ் அல்லாத முதல் இந்திய பிரதமர் யார்? மொரார்ஜி தேசாய். காங்கிரஸ் அல்லாத முதல் இந்திய பிரதமர் மொரார்ஜி தேசாய். பதிமூணாவது வினா, லோக்சபாவின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை யாது? ஐநூத்தி நாற்பத்தி மூன்று. லோக்சபாவோட மொத்த உறுப்பினர்களோட எண்ணிக்கை யாதுன்னா ஐநூத்தி நாற்பத்தி மூன்று பேர். ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு இருந்தது ஏற்கனவே. அதுல இந்த ஆங்கிலோ இந்தியர்களோட எண்ணிக்கை குறைவா இருக்கிறதுனால அதை தற்சமயம் நீக்கப்பட்டுள்ளது. பதினாலாவது வினா, முதலாவது மொழிக்குழு நியமிக்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. முதலாவது மொழிக்குழு நியமிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. பதினஞ்சாவது, இந்தியாவில் குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்ட முதல் மாநிலம் எது? பஞ்சாப், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுல. இந்தியாவில் குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்ட முதல் மாநிலம் எதுன்னா பஞ்சாப், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுல. பதினாறாவது வினா, வெங்கடச்செல்லையா ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு எது? கிபி ரெண்டாயிரம். வெங்கடச்செல்லையா ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரம். பதினேழாவது வினா, அரசு நெறிமுறை கோட்பாடு புதுமையான சிறப்பம்சம் என கூறியவர் யார்? அம்பேத்கர். அரசு நெறிமுறை கோட்பாடு புதுமையான சிறப்பம்சம் என கூறியவர் யாருன்னா அம்பேத்கர். பதினெட்டாவதுனா, காமன்வெல்த் குடியுரிமை நீக்கப்பட்ட ஆண்டு எது? கிபி ரெண்டாயிரத்தி மூன்று. காமன்வெல்த் குடியுரிமை நீக்கப்பட்ட ஆண்டு கிபி ரெண்டாயிரத்தி மூன்று. பத்தொன்பதாவது சட்டப்பிரிவு த்ரீ செவன்டி யாரால் எழுதப்பட்டது? கோபால்சாமி ஐயங்கார் என்பவரால் எழுதப்பட்டது. சட்டப்பிரிவு முன்னூத்தி எழுபது யாரால் எழுதப்பட்டதுன்னா கோபால்சாமி ஐயங்கார் என்பவரால் எழுதப்பட்டது. இருபதாவது ராஜமன்னார் குழு யாரால் அமைக்கப்பட்டது? டாக்டர் மு கருணாநிதி அவர்களால் அமைக்கப்பட்டது ராஜமன்னார் குழு.
இருபத்தி ஓராவதுனா சர்க்காரியா கமிஷன் அமைத்த பிரதமர் யார்? திருமதி இந்திரா காந்தி. சர்க்காரியா கமிஷன் அமைத்த பிரதமர் திருமதி இந்திரா காந்தி. இருபத்தி ரெண்டாவதுனா ஈரவை சட்டமன்றம் கொண்ட இந்திய மாநிலங்கள் எத்தனை? மொத்தம் ஆறு இருக்கு. ஈரவை சட்டமன்றம் கொண்ட இந்திய மாநிலங்கள் மொத்தம் ஆறு உள்ளன. இருபத்தி மூன்றாவது உள்ளாட்சி தேர்தலில் பங்கேற்க தகுதியுடைய வயது என்ன? இருபத்தி ஓரு வயது. உள்ளாட்சி தேர்தலில் பங்கேற்க தகுதியுடைய வயது என்னன்னா இருபத்தி ஒன்று. இருபத்தி நாலாவதுனா மக்கள் நீதிமன்றம் எனப்படுவது எது? லோக் அதாலத். மக்கள் நீதிமன்றம் எனப்படுவது எதுனா லோக் அதாலத். இருபத்தி அஞ்சாவதுனா அணி சேராமை என்ற சொல் யாரால் உருவாக்கப்பட்டது? வி கே கிருஷ்ணன் மேனன் என்பவரால் அணி சேராமை என்ற சொல் உருவாக்கப்பட்டது. இருபத்தி ஆறாவது வினா, பெண்களை கேலி செய்வதற்கு எதிரான சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல. பெண்களை கேலி செய்வதற்கு எதிரான சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல. இருபத்தி ஏழாவது வினா, பாரதிய பிரவேசி தினம் என்று ஜனவரி ஒன்பது. பாரதிய பிரவேசி தினம் என்றனா ஜனவரி ஒன்பது. இருபத்தி எட்டாவது வினா, மத்திய தொழிலக பாதுகாப்பு தினம் என்று மார்ச் பத்து. மத்திய தொழிலக பாதுகாப்பு தினம் என்றுனா மார்ச் பத்து. இருபத்தி ஒன்பதாவது தினம் கடற்படை தினம் என்று டிசம்பர் நாலு. கடற்படை தினம் டிசம்பர் நான்கு. முப்பதாவது தினம் நாட்டின் மிக பழமையான உயர்நீதிமன்றம் இது கொல்கத்தா உயர்நீதிமன்றம் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டு. நாட்டின் மிக பழமையான உயர்நீதிமன்றம் எதுன்னா கொல்கத்தாவில் உள்ளது, ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டுல நிறுவப்பட்டது. முப்பத்தி ஓராவது நாள் நாட்டின் மிகப்பெரிய உயர்நீதிமன்றம் இது அலகாபாத் பெஞ்ச். அலகாபாத் நீதிமன்றம் தான் இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய உயர் நீதிமன்றம் ஆகும். முப்பத்தி ரெண்டாவது நாள் முதல் லோக் அதாலத் எங்கு நிறுவப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல குஜராத்தில் நிறுவப்பட்டது. முதல் லோக் அதாலத் நீதிமன்றம் எங்க நிறுவப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல குஜராத் மாநிலத்துல நிறுவனாங்க. முப்பத்தி மூன்றாவது வினா, உயர் நீதிமன்ற நீதி பேராணை சட்டப்பிரிவு சட்டப்பிரிவு இருநூத்தி இருபத்தி ஆறு. உயர்நீதிமன்ற நீதி பேராணை சட்டப்பிரிவு எதுன்னா சட்டப்பிரிவு இருநூத்தி இருபத்தி ஆறு. முப்பத்தி நாலாவது வினா, பாசறைக்கு திரும்பும் நாள் என்று ஜனவரி இருபத்தி ஒன்பது. பாசறைக்கு திரும்பும் நாள் என்றுனா ஜனவரி இருபத்தி ஒன்பது. முப்பத்தி அஞ்சாவது நாள் சர்வதேச அகிம்சை நாளாக ஐநா அறிவித்த தினம் என்று அக்டோபர் ரெண்டு. காந்தி ஜெயந்தியை தான் சர்வதேச அகிம்சை நாளாக ஐநா சபை அறிவித்துள்ளது. முப்பத்தி ஆறாவது நாள் இந்திய அரசியல் நிர்ணய சபை ஆலோசகர் யார்? P N Rao.
இந்திய அரசியல் நிர்ணய சபை ஆலோசகர் பி என் ராவ். முப்பத்தி ஏழாவதுனா நேருவின் குறிக்கோள் தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி இருபத்தி ரெண்டு. நேருவின் குறிக்கோள் தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி இருபத்தி ரெண்டு. முப்பத்தி எட்டாவதுனா விரைவு நீதிமன்றங்கள் தோற்றுவிக்கப்பட்ட வருடம் எது? கிபி ரெண்டாயிரம். விரைவு நீதிமன்றங்கள் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு கிபி ரெண்டாயிரம். அடுத்து முப்பத்தி ஒன்பதாவதுனா நகர்பாலிகா சட்டம் என அறியப்படுவது எந்த சட்டப்பிரிவு? எழுபத்தி நாலாவது சட்டம். நகர்பாலிகா சட்டம் என அறியப்படுவது எந்த சட்டப்பிரிவுனா எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின் மூலம். சட்ட திருத்தம்னு இருக்கணும், அங்க சட்டப்பிரிவுன்னு இருக்கு, எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தம். நாற்பதாவதுனா மூன்றடுக்கு முறையான கிராமப்புற உள்ளாட்சி அரசாங்கத்தை பரிந்துரை செய்த கமிட்டி எது? பல்வந்தராய் கமிட்டி. மூன்றடுக்கு முறையான கிராமப்புற உள்ளாட்சி அரசாங்கத்தை பரிந்துரை செய்த கமிட்டி எதுனா பல்வந்தராய் கமிட்டி. நாற்பத்தி ஓராவதுனா மத்திய பட்டியலில் உள்ள துறைகளின் எண்ணிக்கை எத்தனை? தொன்னூற்றி ஏழு. மத்திய பட்டியலில் உள்ள துறைகள் தொண்ணூற்றி ஏழு. நாற்பத்தி ரெண்டாவதுனா மாநில பட்டியலில் உள்ள துறைகளோட எண்ணிக்கை எத்தனைன்னா அறுபத்தி ஆறு துறைகள். மாநில பட்டியலில் உள்ள துறைகளோட எண்ணிக்கை அறுபத்தி ஆறு. நாற்பத்தி மூன்றாவதுனா பொது அல்லது ஒருங்கிணைந்த பட்டியலில் உள்ள துறைகள் எத்தனை? நாற்பத்தி ஏழு. பொது அல்லது ஒருங்கிணைந்த பட்டியலில் உள்ள துறைகள் எத்தனைன்னா நாற்பத்தி ஏழு துறைகள். நாற்பத்தி நாலாவதுனா இந்திய தேசிய கீதத்தை இயற்றியவர் யார்? ரவீந்திரநாத் தாகூர். இந்திய தேசிய கீதத்தை இயற்றியவர் யாருன்னா ரவீந்திரநாத் தாகூர். நாற்பத்தி அஞ்சாவதுனா விமானப்படை தினம் என்று மே அஞ்சு. விமானப்படை தினம் மே அஞ்சு. நாற்பத்தி ஆறாவதுனா அக்னி ஏவுகணையின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யார்? மாதவன் நாயக்கர். அக்னி ஏவுகணையின் தந்தை என அழைக்கப்பட்டவர் மாதவன் நாயர். நாற்பத்தி ஏழாவதுனா இந்தியாவின் தேசிய விளையாட்டு எது? ஹாக்கி. இந்தியாவோட தேசிய விளையாட்டு எதுனா ஹாக்கி. நாற்பத்தெட்டாவதுனா ஐநா சபை எந்த ஆண்டு குழந்தைகள் ஆண்டாக அறிவித்தது? கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. ஐநா சபை எந்த ஆண்டு குழந்தைகள் ஆண்டாக அறிவித்ததுன்னா கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. நாற்பத்தி ஒன்பதாவதுனா இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை உரிமைகள் எவைனா பகுதி மூன்று. இந்திய அரசியலமைப்பு பகுதி அடிப்படை உரிமைகள் பார்ட் த்ரீல உள்ளது. ஐம்பதாவதுனா இந்திய அரசு தேசிய கிராம வேலைவாய்ப்பு திட்டம் அறிவித்த ஆண்டு எது? கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. இந்திய அரசு தேசிய கிராம வேலைவாய்ப்பு திட்டம் அறிவித்த ஆண்டு கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது.